நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடன் கடந்த இரண்டு வாரங்களாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் திரு அரியராசா அஜந்தன் அவர்கள் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரை நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார். இரண்டு வாரங்களுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட போகின்றோம். இன்றைய நாளிலே வந்து நான் ஆரம்பத்திலேயே கேட்க நினைத்த ஒரு கேள்வி வந்து, நாங்கள் முதல் வாரத்தில் இரண்டாம் வாரத்திலும் வந்து பின்னூட்டல்கள் தொடர்பாக கதைத்திருந்தோம். பின்னூட்டல்கள் வேறு, விமர்சனங்கள் என்பது வேறாக இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு புதிதாக ஒருவர் வந்து ஒரு துறைக்குள்ளே வருகின்ற பொழுது பின்னூட்டல்கள் எவ்வளவு வந்தாலுமே வந்து அதை தாண்டி விமர்சனங்களை நாங்கள் அதிக அளவில் சந்தித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாக நீங்கள் சந்தித்த விமர்சனங்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு எழுத்தாளர் என்ற வகையில் விமர்சனம் என்றது மிகப்பெரிய ஒரு காத்திரமான பங்கை இலக்கியத்துறையில் ஆற்றி கொண்டிருக்குது. அது வந்து ஒரு ஆரோக்கியமான விமர்சனமாக இருக்க வேணும் என்றதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது ஆரோக்கியமானதாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவோம். அது வந்து உண்மையில யாரால் அது சொல்லப்படுது என்றது ஒரு முக்கியமான விஷயம். அது கட்டாயம் அவர் ஒரு எழுத்தாளராகத்தான் இருக்கணும் என்றதும் அவசியம் இல்லை. எனக்கு சில இது விமர்சனம் இல்லை ஒரு பின்னூட்டல் மாதிரி இருக்கிறது வந்து இப்போ அம்மா சில நேரம் சொல்லுவா, இந்த அந்த நூல்களை படிச்சுட்டு அல்லது சஞ்சியில வர விஷயங்களை பார்த்துட்டு இந்த கதை வாசிச்ச இது நல்லா இருக்குன்னு சொன்னால் அப்போ நான் விளங்கி கொள்வேன், ஓகே இந்த கதையை விட அது நல்லா இருந்தது என்ற மாதிரி. இந்த அப்படியான சில இது வந்து உறவினர்கள் என்றபடினால அம்மா அந்த விதத்தில் கதைப்பான். அதே மாதிரி நாங்கள் எங்கட இந்த மற்ற விமர்சனங்களை வாசிக்கல ஒன்று இந்த ஒரு சிறுகதையோ அல்லது கவிதையை பற்றி சொல்லிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களை நான் சத்யபாலன் சார் என்னுடைய கவிதை நூலுக்கு கலைமுகத்துக்கு எழுதினதில் வந்து மேலே ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் தான் இருந்தது. ஆனால் நான் அதைத்தான் அதிகம் நேசித்து திரும்ப திரும்ப வாசித்தேன். அவர் நல்ல ஒரு எழுத்தாளர், நான் அவற்றை நூல்களை பார்த்து வியந்தது உண்டு. ஆனால் அவர் தனிப்பட்ட நட்பொண்டு இருந்தது. அதை விட அவர் எழுத்தாளர் என்ற அடிப்படையில் அவர் மிக அழகாக சொல்லியிருந்தார். இந்த கவிதை என்றது இப்படி இருக்கணும், நாங்கள் கோபத்தை வெளிப்படுத்துகிற சொற்களைத்தான் கவிதையில கூட போடுறோம்ன்றதெல்லாம் வரைக்குள்ள அது ஒரு ஆரோக்கியமானதான் நான் பார்க்குறேன். ஏன் நான் எங்கே நான் பிளவிட்டிருக்கேன்னு சுட்டி காட்டுறதுன்றது ஒரு விமர்சனத்தின் மிக முக்கியம். எந்த இடம் நல்லா இருக்குது, எந்த இடத்துல நாங்கள் தவறு இழைச்சிருக்கிறோம் என்றது தெளிவாக சொல்லப்பட வேணும் என்றதுதான் முக்கியம். அப்போ அவர்களுடைய பார்வை கொண்டு கருப்பொருள் என்றது நான் தெரிவு செய்கிற ஒன்று. அதுல விமர்சனங்கள் வருவது பொதுவாக எழுத்தாளர்கள் அதை மீள ஆய்வு செய்வது அவசியம். ஏன்னா என்னுடைய கருப்பொருள். ஆனால் அது எப்படி அமைய வேணும் என்றது உண்மையில் அது ஒரு வெளியில நாங்கள் ஒரு படைப்பை வெளியில விடையக்குள்ள அதை விமர்சிக்கிறதுக்குரிய உரிமை முழுமையாக அந்த வெளியில இருக்கிற வாசகருக்கு போகுது. ஏன்னா அவர்கள் ஒரு நேரத்தை செலவழித்து அதை செய்ய போகிறார். அந்த அதை அதை நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்குறோம். அதே நேரம் அவர்களுடைய நேரத்தை நாங்கள் ஒரு ஆரோக்கியமான முறையில அவர்கள் அதை கழிக்க இல்லைன்னு சொன்னால் நான் அவர்களுடைய நேரத்தை திருடுறதா தான் இருக்கும். அவர்களுக்கு அந்த விமர்சனத்தை முன்வைக்கிற உரிமை வந்து முழுசா இருக்கு. அது ஒரு ஆரோக்கியமான விமர்சனமா இருக்க வேணும். மற்ற எழுத்தாளரை அது ஊக்குவிக்கணும். அது மேற்கொண்டு நாங்கள் எப்படி அதை எழுதலாம், எந்த எந்த இடத்துல நான் அதை திருத்திக் கொள்ளலாம்ன்றது ஒரு ஆரோக்கியமா ரெண்டு பக்கம். அது என்ன நெகட்டிவா இருக்குது, அதாவது என்ன நான் திருத்த வேணும் அல்லது எந்த இடத்தை நான் வந்து கூடுதலாக கவனம் எடுக்கணும்ன்றது சொல்லப்பட வேணும், எந்த இடம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது என்றதை சொல்ல வேணும், அல்லது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இப்போ இந்த நூலில் இது இப்படி இருக்குது, இந்த எழுத்தாளர் இப்படி இதை சிறப்பாக சொல்லி இருக்கிறாருன்றேக்கு நான் அதை அந்த நூலையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும், ஒரு ரெஃபரன்ஸ். அப்படியான விதத்தில் வார விமர்சனங்கள் உண்மையில சிறப்பாக இருக்கும். பின்னூட்டல் என்றது உண்மையில அது எங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கு அல்லது ஊக்கப்படுத்துறதுக்கான ஒன்றாக இருக்கும். இந்த பின்னூட்டல் கூட எங்களை உறவினர்கள் நண்பர்களுக்களால வாரது. ஆனால் விமர்சனம் என்றது மேலே அவர்கள் அதற்கென்று ஒரு வரையறையோட வைத்துக்கொண்டு அது ஆணித்தரமாக சொல்றதா இருக்கும் என்றால் விமர்சனத்துக்கு எதிர் விமர்சனங்களும் வருவதற்கு இடம் இருக்கும். அப்போ என்ன பொறுத்தவரை விமர்சனத்தை நான் அதிகம் விரும்புவேன். அப்போ அதுக்கான சந்தர்ப்பத்தை அதிகம் தேடுவேன்.
நிச்சயமாக சார், ஒரு சிறந்த ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறீர்கள். அதனுடன் இணைந்த இன்னொரு கேள்வியும் கூட, எங்களுடைய பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இவ்வளவு காலத்திலும் பல பல எழுத்தாளர்கள், பிரபலமான எழுத்தாளர்கள், பெயர் சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாமே எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற இருந்திருக்கிறார்கள், இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல படைப்புகளை, பல காத்திரமான படைப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய காலத்தை பார்த்தோமானால் வந்து புது புது எழுத்தாளர்கள் தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து அவர்களை பார்த்தோமானால் ஆரம்பத்தில் இருந்த எங்களுடைய பிரபலமான பெரிய எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக பல படைப்புகளை வந்து அதிக அளவிலான படைப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய இருக்கக்கூடிய இந்த புதிதாக தோன்றக்கூடிய அல்லது புதிதாக வளர்ந்து வரக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து ஓரிரு புத்தகங்களையோ அல்லது போனால் ஓரிரு படைப்புகளையோ படைத்து விட்டு நாங்களும் எழுத்தாளர்கள் தான் என்று மார்தட்டி கொள்ளுகிறார்கள். ஆனால் அதன் பிறகு வந்து அவர்கள் அதிக அளவிலான நூல்களையோ அல்லது அதிக அளவிலான படைப்புகளையோ வந்து வெளியிடாமல் இருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன சார்?
இதில் உண்மையில வந்து எழுத்தாளரை ஊக்குவிக்கின்ற ஒரு சமூகம் ஆக இருக்கிறது மிக முக்கியம். இரண்டாவது எங்களை இருக்கிற அந்த வாசிப்பு தளம். ஒவ்வொரு எழுத்தாளனையும் நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும், உங்களோட வீட்டில் இருக்கிற அங்கத்தவர்கள் எல்லாரும் உங்களுடைய படைப்பை வாசித்தார்களா அல்லது உங்களுடைய நூலை வாசித்தார்களா என்றதே ஒரு கேள்விக்குறிதான். இந்த அப்படியான ஒரு வாசிப்பு பழக்கம் தான் எங்களுக்கு இப்போ இருக்குது. அப்போ அந்த ஒரு ஒரு வறுமை நிலை எங்களுக்குள்ள இருக்கிறதால இந்த நூலை ஒரு முதல் போட்டு அல்லது அதை பெரிய ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நேரத்தை செலவழித்து செய்கின்ற பொழுது அதற்கான வரவேற்பு எப்படி கிடைக்குது என்றதும் ஒரு ஆரோக்கியமான விமர்சனம் எப்படி இருக்குது என்றதும் முக்கியம். எனக்கு தெரிஞ்ச சில பேர் இடையில எழுதாம விட்டாக்கள் கன பேர் இருக்கு, நல்ல எழுத்தாளர்கள். அவைட்ட கேட்டீங்கன்னா சில விமர்சனங்கள் அவர்களை பாதிச்சிருக்கலாம். அப்படியான சம்பவங்களும் இருக்குது. அதே நேரம் ஒரு பொழுதுபோக்காக எழுதுகின்ற பொழுது, சரி நான் ஒரு ரெண்டு புத்தகம் எழுதிட்டேன், என்னையும் ஒரு எழுத்தாளர் என்ற ஒரு அடையாளத்துக்குள்ள கொண்டு வந்துட்டேன், இப்போ இனி காணும், இனி இதுக்குள்ள மினக்கடையிலாண்டு அப்புறம் தங்களை வேறு இடத்துக்கு போனாக்களும் நிறைய பேர் இருக்கணும். இப்போ எங்களை பொறுத்தவரையில எழுத்துன்றது ஒரு ஒரு தவமாக தொடர்ந்து நாங்கள் செய்யணும், நாங்கள் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ளணும். இப்போ என்ன பொறுத்தவரையில இதெல்லாம் முதலாவது புத்த நூல்கள், இப்போ இன்னும் நிறைய எழுத கிடக்கு. ஒவ்வொருத்தருடைய சிறந்த படைப்புகளையும் பார்க்கல நாங்கள் இப்படி படைக்க இயலாதா, இப்படி எழுத இயலாதான்றது பெரிய ஒரு ஆர்வமாகவே இருக்கும். இப்போ அது எங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை கொண்டு வரும். எழுத்தாளர் வந்து தன்னை தான் எப்படி தொடர்ச்சியாக இதை எழுத போறோம், தன்னை ஒரு எழுத்தாளனாக அடையாளப்படுத்த வேணுமென்றால் நாங்கள் தொடர்ந்து எழுத வேணும், தொடர்ந்து வாசிக்க வேணும், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள வேணும். அது முக்கியமான ஒன்று. மற்றது விமர்சன ஒரு குழுவுக்குள்ள நாங்கள் போய் எங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேணும், அதெல்லாம் மிக முக்கியம். இப்போ சில பேர் எழுதுவார்கள், ஆனால் அந்த விமர்சனத்துக்குள்ள போறதை விரும்புறது இல்லை. அது ஒரு நாளும் நிலைக்க போறதும் இல்லை. விமர்சனம் கட்டாயம் இருக்க வேணும். அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ற பக்குவம் எங்களுக்கு இல்லை என்று சொன்னாலும் அந்த நூலை நாங்கள் தொடர்ந்து வெளியிட இல்லை. ஆனால் பெரும்பாலான ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நிதி பிரச்சனைன்றது இருக்கும். ஒன்று ரெண்டு புத்தகத்துக்கு பிறகு அவர்கள் அந்த படுகின்ற துன்பம் ஒவ்வொரு தரம் அதை பற்றி எழுதுவினோம் ஃபேஸ்புக்கிலே, நாங்கள் எப்படி அது இந்த நூல்கள் புற தேங்கி போய் இருக்குது, அவைக்கு அது ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கும், விற்று முடிக்க இல்லாட்டி அடுத்த புத்தகங்களை நாங்கள் வெளியிடுறதுன்றது பெரிய ஒரு சிரமமாக இருக்கும். அப்படியான சூழ்நிலைகளும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் உண்மையில ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டுதான் இருப்பார்கள். அது சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறவர் கட்டாயம் எழுதுவார்.
நிச்சயமாக சார். அதனுடன் இணைந்த இன்னும் ஒரு கேள்வியும் கூட, இன்றைய காலத்தில் வந்து நாங்கள் ஒரு புதிய யுகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பல வழிகள், பல த பல தளங்கள் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வந்து சமூக ஊடகங்கள், இந்த சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஆற்றல்கள், எங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு பல களங்கள் வந்து இன்றைய காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. பலருமே வந்து அந்த தளங்களை பாவித்து அதன் வாயிலாக தங்களுடைய திறமைகளை, இந்த நான் குறிப்பாக எழுத்துத்துறை சார்ந்த திறமைகளை சொல்கின்றேன். ஒரு உதாரணத்துக்கு வந்து ஃபேஸ்புக்கில் தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் செய்வதோ அல்லது போனால் பிளாக் கொண்டு இப்போ ஒரு புதிதாக ஒரு வலைப்பூக்கள் என்று கூறிக்கொள்வார்கள், அவற்றை அதனூடாக வந்து தங்களுடைய படைப்புகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வந்து அவர்கள் புத்தகமாக ஒரு ஆவணமாக அவற்றை படைப்பதற்கு முன் வருவதில்லை. அது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் எழுத்தாளர்கள் மத்தியிலையும் வெளியீட்டாளர்கள் மத்தியிலையும் இருக்குது. அது ஒரு நியாயமான கோரிக்கையும் கூட. சில வெளியீட்டாளர்கள் வந்து அதை விரும்புறது இல்லை, அது நியாயமானது. அவர்கள் ஒரு நிதியை போட்டு அல்லது நேரத்தை செலவழித்து செய்கின்ற பொழுது அதை நாங்கள் திருப்பி சாஃப்ட் காப்பியாக ஊடகங்களின் ஊடாக வெளியிடுகின்ற பொழுது சில பேர் இப்பவும் நாங்கள் நூலொன்று வெளியிட்டிருக்கிறோம்டா அதன் பிடிஎஃப் இருந்தால் அனுப்புங்க நாங்கள் வாசிக்கிறோம் என்ற நிலப்பாடு தான் இருக்குது.
ம் ம் ம்
அப்படியான ஒரு காலகட்டத்தில் இப்போ நூல் உருவாக்கம்ன்றது மேல ஒரு பயம்தான். அதை செய்து எப்படி நான் இதை வித்து முடிப்பேனா அல்லது எப்படி இதன்றது. ஈவன் இன்னொரு கவிஞர்கிட்ட கிட்டடியில் நான் அவற்றை நூலை பற்றின ஒரு ஆய்வுரை செய்திருந்தேன். அவற்றை வெளியீட்டுக்கு அவர் அதில் ஒன்று எழுதியிருந்தார் என்றால், தான் இந்த நூலகம் வந்து நாங்கள் எழுத்தாளரை போற்றுவோம் வாழ்த்துவோம் என்று சொல்லி இந்த அக்டோபர் மாதங்களில் நடக்கிற கூட்டங்கள் அந்த தினத்துக்கு வந்து செய்யணும். இப்போ தான் புத்தகத்தை கொண்டு போக எனக்கு ஒரு புத்தகம் இருந்தால் எங்களுக்கு காணும் ஆவணப்படுத்துறதுக்கு என்று சொல்லி அது வேண்டினோம். இப்போ அப்படியான சூழ்நிலை பெரிய மட்டங்களிலே இருக்கின்ற பொழுது அவர் எல்லாருமே வந்து ஒரு சும்மா இருந்த இடையில ஃபோனில் பார்க்கலாம் அப்படின்ற மேலே அந்த ஊடகங்களும் அதில் கவனம் செலுத்த வேணும். அந்த முழுமையான கட்டுரைகளை வெளியிடாமல் ஒரு கட்டுரைன்ற ஒரு பகுதி அது தூண்டக்கூடியதாக இருக்கும், இதை வாசிக்க வேணும்.
அல்லது ஒரு நூலை பற்றி போடைகள்ல அதை பற்றின முக்கியமான ஒரு இருதயம்னு சொல்லக்கூடிய அல்ல ஒரு ஹார்ட் அந்த பாட்டை வந்து எடுத்து அதுல போடைகள் அந்த நூலை வாசிக்கணும் என்ற ஒரு ஆர்வம் பெறக்கூடிய மாதிரி தான் போட வேணும். அதை பற்றி நாங்கள் முழுமையாக எழுத வழிகிட்டாலோ அல்லது முழுமையான அந்த படைப்பை நாங்கள் வெளியில விட வழி கிடைக்கல, அப்ப இதுதான் இந்த நூலில் இருக்கு, அப்ப நாங்கள் வாசிக்க தேவையில்லை என்ற நிலைப்பாடு வந்துடும். அதால தான் பெரும்பாலானாக்கள் அந்த ஃபேஸ்புக்கோடைய நிப்பாட்டுறதுக்கு காரணமும் அதுதான். மற்றது இப்போ எத்தனை பேர் பார்க்கினோம், இப்போ நாங்கள் நூலை பார்க்கல அதில் வார பின்னூட்டலோ இதுவோ வந்து எங்களுக்கு திருப்பி வாரது சந்தர்ப்பம் குறைவு. ஃபேஸ்புக் அப்படி இல்லை, கன பேர் லைக் போடுவினோம், கமெண்ட்ஸ் போடுவினோம். இப்போ சில நேர் அதை நோக்கி நகர்றாக்களும் இருப்பினும் என்னுடைய கவிதை ஓ தீமையும் இருக்கு.
நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது.
அப்போ நன்மை எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த நூலை வாசிக்க வேணுமென்று தூண்டக்கூடிய விதத்தில் அதை பற்றின கருத்து இருக்கணும். இப்போ நான் நேற்று ஒரு நூலை பற்றி போடைக்குள்ள அப்போ எனக்கு ஒரு ஆள் சொன்னார், இந்த நூலை நான் எனக்கு தேவை என்று சொல்லி. அப்போ அதில் என்ன ஏன் அது முக்கியம், அதை ஏன் வாசிக்கணும்ன்றதை மட்டும் சொல்லி போட்டு விடவும் என்றால் அப்போ அவர்கள் அதை கண்டு. அப்போ நான் கூடுதலாக ஃபேஸ்புக்கில் இதுக்கான விவாதங்களுக்கு போகிறது குறைவு, ஆரோக்கியமானதாக அமையாத பட்சத்தில் தேவையில்லாமல் எங்களை உடைக்கிற மாதிரி போகும். அப்போ அதனால நான் அதுக்குள்ள பெருசாக போகிறது குறைவு. ஆனால் நான் எங்களுடைய படைப்பின் முதலாவது பக்கத்தை அல்லது ஒரு டைட்டிலை மட்டும் நாங்கள் போடுறது என்னென்னா இப்படி ஒன்று நடக்குதுன்றதாவது தெரியணும், இந்த நூலில் இந்த இந்த விஷயங்கள் இருக்குது என்றதை போடுற ஒரு இயல்பு ஒன்று இருக்குது. ஆனால் அதை முழுமையாக அதில் நாங்கள் பிரசுரிக்கிறதுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்கு. ஏனென்றால் அப்படி செய்யக்கலாம் இந்த இதழ் வந்து போவாது, மேலே தொட்டு வாசிக்கிற மாதிரி எங்கேயுமே வராது. எங்களோட அந்த அனுபவம் இருக்கும், தொட்டு உணர்ற அனுபவம் இருக்கும். நாங்கள் முன்பள்ளியில இருந்தால் தான் கற்றுக்கொள்கிறோம், தொட்டு உணர்ந்து படிக்க வேணும் என்றால் நாங்கள் பெரியாக்களா வந்தது பிறகு விஷுவலாக பார்க்க அதில் நிறைய எஃபெக்ட் எங்களுக்கு இருக்குது, அந்த மீடியாக்களோட இருக்கிறது, அந்த ஸ்க்ரீனோட இருக்கிறது. அப்போ அதை கூட நாங்கள் யோசிக்கிறோம். அந்த எழுத்து வாசிக்க எங்களுக்கு அதை தொட்டு உணரேக்க அந்த எழுத்தை நாங்கள் எங்களுக்குள்ள அதை ஒரு ஃபெமிலியர் ஆக்குறதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அதைத்தான் நாங்கள் எதிர்காலத்திலையும் தூண்ட வேணும். ஆனால் ஒரு அச்சம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் எப்படி இதை எதிர்காலத்தில் இந்த புத்தக அமைப்பு இருக்குமான்றதே ஒரு பெரிய ஒரு வாதமாக மாறிக்கொண்டு வருது.
பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிட்டது. உம்
வன்மையில் நடந்த சில அந்த வளர் சஞ்சியை பற்றின ஆர்கியூமெண்ட்ல கூட அப்படி இருக்கு. இப்போ அவர்கள் அதை குறைந்த விலையில அடிச்சு கொடுக்குற அளவுல கூட இருக்குது. என்றது எழுத்துருவாக்கமா இருக்க வேணும்ன்றதுக்காக அந்த புலம்பெயர் இடங்கள்ல இருந்தும் அது டிஜிட்டல் டிஜிட்டலா வரைக்குள்ள கூட அதைத்தான் விரும்புகிறேன். ஆனால் எங்களுக்கு எங்களோட பிரதேசங்களையாவது அதை அச்சிட்டு வர வேணும்ன்றதுல பல பேர் இப்போ பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கேன்.
நிச்சயமாக எங்களுடைய இந்த ஊடகம், இந்த அச்சு ஊடகங்கள் வந்து ஆரம்ப காலத்துல தோற்றம் பெற்ற ஊடகங்கள், அதன் பின்னர் வந்து தொலைக்காட்சி, அதன் பின்னர் இப்ப நாங்கள் வானொலி, அதனை கடந்து வந்து இப்ப புதிய நவீன ஊடகத்தில் வந்து இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், சமூக வலைதளங்களின் வாயிலாக பயணித்துக் கொண்டு இருந்தாலுமே எங்களுடைய ஆரம்ப காலத்தில் எங்களை வளர்த்து விட்ட இந்த அச்சு ஊடகத்தை வந்து நாங்கள் மறந்து விடாமல் இனி வரப்போற காலங்களிலும் இதனை அடுத்தடுத்த சந்ததியினருக்கும் கடத்தோணும். இப்படி ஒரு ஊடகம் இருந்ததை வந்து நாங்கள் எவருமே மறந்து விடக்கூடாது. அதற்கு வந்து உங்களை போன்ற எழுத்தாளர்களும் கலைத்துறை சார்ந்தவர்களும் தான் வந்து ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்து இன்னும் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும். அதனுடன் இணைந்து சார் மூன்று வாரமாக வந்து எங்களுடன் இணைந்து பல்வேறு விடயங்களையும் ஆரோக்கியமான கருத்துக்களையும் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்குமே வந்து நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனுடன் இணைந்து இன்னும் பல படைப்புகளையும் நீங்கள் எதிர்வரும் காலங்களில் வந்து கவிதை, கட்டுரை, சிறுகதை இவ்வாறாக பல பல படைப்புகளை படைக்க வேண்டும் என்றும் நாங்களும் நிகழ்ச்சியின் வாயிலாக கூறிக்கொள்கின்றோம். நன்றி சார். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.